Hello friends, welcome to Shylus Kitchen. நம்ம இன்னைக்கு விநாயகர் chathurthi ஸ்பெஷல், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச kolukattai எப்படி சுலபமாக பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஷைலூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் தேங்காயை சின்ன சின்னதாக நொறுக்கி இந்த மாதிரி தோலை நீக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் தேங்காயோட பின்னாடி இருக்கிற பிளாக் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ இந்த தேங்காயை மிக்சியில் போட்டு 2-3 பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கி திரு திருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து 1/4 கிலோ துருவன வெல்லம் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் துருவன வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கணும். வெல்லம் கரையட்டும். வெல்லம் கரைஞ்சப்புறம் இது போல் வடிகட்டி வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் 1 கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துடலாம். இதை ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த வெள்ளைப்பாகு அதை சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். அடுத்து நம்ம பவுடர் பண்ணி வச்சிருந்தோம்ல வேர்க்கடலை, அதை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இதை கலந்து விடுற போதே கொஞ்சம் கெட்டி ஆயிடும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி வரணும். அப்போதான் நாம் ஸ்டஃப் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான பூரணம் ரெடி பண்ணியாச்சு. இந்த பூரணத்தை சும்மா சாப்பிட்டாவே செம்ம டேஸ்டாக இருக்கும். கடலை மிட்டாய் இருக்குல்ல, அந்த டேஸ்ட் போல் ருசியாக இருக்கும். அடுத்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சப்புறம் அதில் 1 கப் அளவு இடியாப்ப மாவை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்தப்புறம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும்.
மிதமான சூடு இருக்கும்போதே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். அப்போதான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. இப்போ ஒரு வாழை இலை இல்லைன்னா சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் கவரை விரிச்சுக்கோங்க. வாழை இலையில லைட்டாக நெய் தடவிட்டு இதை வச்சு அடுத்து நம்ம செஞ்சு வச்ச பூரணத்தை எடுத்து இந்த மாதிரி வச்சிடலாம். வாழை இலையை அப்படியே மடிச்சிருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நாம் அதை வேக வச்சிடலாம். ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஆவி வந்தப்புறம் கொழுக்கட்டையை அடுக்கி வைங்க. 10 நிமிஷம் வேக வச்சிருங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம கொழுக்கட்டை அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நம்ம இப்போ அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த kozhukattai recipe பிடிச்சிருந்துன்னா ஷைலூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.